Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி விமான சாகச கண்காட்சி 2024 வந்து வியக்க வைக்கும் விமானங்கள் சென்னை மெரினாவில் நடந்துகிட்ருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நியூஸ் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்பவே பிரம்மாண்டமான விமான சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினாவில் நடந்துகிட்ருக்கு. வானத்தில் ஒரு தீபாவளி மாதிரி நல்லா சென்னையே கலர் கலர் மின்ன போகுதுன்னா பார்த்துக்கோங்க. சென்னை மெரினாவில் இன்றைக்கி தேசிய விமானப்படையோட 92வது வருஷம் ஆகுது. இந்த விழாவொட்டி விமான சாகச கண்காட்சி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த சாகசத்தை பார்க்க வர மக்கள் சென்னையில் ரொம்பவே கூடுதலாக பஸ்கள்லாம் வந்து இயக்கப்படுறாங்க. அதே மாதிரி வாகனங்கள்லாம் வரத்துக்கு வசதியாக இருக்கணும்னு 22 இடத்துல வந்து வண்டியை நிறுத்த ஈஸியாக இருக்கிற மாதிரி பார்க்கிங் வசதி கூட செஞ்சுருக்காங்க. 92வது ஆண்டு விமான சாகச கண்காட்சி இன்றைக்கி மெரினாவில் நடக்குதுன்னு தெரியும். அதுக்கு முன் வருஷம் அதாங்க 91வது வருஷம். இது வந்து 2003 தான் லாஸ்ட்டாக நடத்தியிருக்காங்க. 21 வருஷத்துக்கு அப்புறம் இந்த விமான கண்காட்சி நடக்கிறதுனால மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இருந்துகிட்ருக்காங்க. 72 விமானங்கள் விமானப்படை வீரர்கள் சாகசங்கள் வந்து நடத்த போகிறாங்க. இன்றைக்கி காலைல 11 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் இந்த சாகச நிகழ்ச்சி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு கண்டு களிக்கிற வகையில் அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி நடக்க போகிற இந்த விமான சாகச நிகழ்ச்சி பார்க்க கட்டணம் எதுவுமே இல்லைங்க. இந்திய விமானப்படை சென்னை Air Show 2024 இந்த கண்காட்சியை பார்க்க டிக்கெட்டு, கட்டணம், காசுன்னு எதுவுமே இல்லை. பாஸ் கூட எதுவுமே தேவையில்லை. வாகனத்தை நிறுத்த மட்டுமே பாஸ் தேவை. இந்த விமான சாகச கண்காட்சியில் நேரில் பார்க்க விரும்புகிறவங்க இன்றைக்கி சீக்கிரமாகவே போனால் பொதுமக்களுக்கு முன்னுரிமை தராங்க. அதாவது ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு நிகழ்ச்சி நடைபெற இடத்துல சீக்கிரமாக போனால் எல்லா நிகழ்ச்சியும் பார்க்க சிறப்பாக ஏதுவாக இருக்கிற இடம் வந்து கிடைக்கும். மொத்தம் 72 விமானங்கள் வந்து சாகச நிகழ்ச்சியில் பங்கு பெற போது. ஹேர் ஷோவில் திட்டமிட்டபடி எல்லா ஸ்டண்ட்டு ஷோ, அது மட்டும் இல்லாமல் எல்லா இந்திய விமானப்படை எலைட் டீம் வந்து நடத்துகிறாங்க. இந்த விமானப்படை வந்து ஆகாஷ் கங்கா team, Surya Kiran aerobatic team, Sarang helicopter, சுகோய்-30 MKI, Mirage 2000, மிக்-29, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நவீன இலகு ரக விமானமான தேஜஸ், இலகு ரக போர் ஹெலிகாப்டர் பிரசாந்தா மற்றும் 1971ஆம் வருஷம் வங்க தேசத்துக்கு எதிராக போரிடப்பட்ட பழங்கால விமானமாக இருக்கிற டகோட்டா, அப்புறம் ஹார்வர்ட், இது மட்டும் இல்லைங்க, அதிநவீன போர் விமானமாக கருதப்படுற ரஃபேல் விமானம், இது எல்லாமே இந்த ஹேர் ஷோவில் இருக்க போகுது. இன்றைக்கி நடக்க போகிற இந்த விமான சாகச கண்காட்சியில் 15 லட்சம் பேர் தாண்டினாங்கன்னா இந்த ஷோ வந்து உலக சாதனையை முறியடிக்கும்னா பார்த்துக்கோங்க.
இந்த விமான சாகச நிகழ்ச்சி கடந்த சில நாளாகவே விமானங்கள் வந்து பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை திடீர்னு வானத்தில் சீறி பாயிற விமானங்களை பார்த்த சென்னை மக்கள் மெய் சிலிர்த்து போனாங்க. இன்றைக்கி நடைபெற விமான சாகச கண்காட்சியை பார்க்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரள போகிறாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. இதுக்காகவே பலத்த பாதுகாப்பு கூட ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 8000 பேர் வந்து போலீஸ் பாதுகாப்பில் வந்து களமிறங்குறாங்க. பொதுவாகவே காணும் பொங்கல் அன்றைக்கி இந்த மாதிரி மெரினாவில் நிறைய பேர் கூடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி இருக்க போகுதுன்னு விரிவாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்க வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்க எக்ஸ்ட்ரா பஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போக்குவரத்து கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்காங்க. காமராஜர் சாலை, சந்தோம் சாலை, ஆர்கே சாலை, வாலாஜா சாலை, அண்ணா சாலை, தீவுத்திடல் மைதானம், சிந்தாதிரிப்பேட்டை பறக்கும் ரயில் நிலைய வளாகம், இந்த மாதிரி 22 இடத்துல பார்க்கிங் வசதி செஞ்சுருக்காங்க. இந்த பார்க்கிங் பிளேஸ் எல்லாமே காலையில் 9:30 மணிக்குள்ளே வந்துடணும். அதுக்கு மேலே வந்தோன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்க விரும்புகிறவங்க சீக்கிரமாக வந்து கலந்துக்கோங்கன்னு தமிழ்நாடு அரசு போலீஸ் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. சென்னை மாநகர போக்குவரத்து சார்பில் காலையில் 8 மணிலேருந்து அண்ணா சதுக்கத்துக்கு வழக்கமாக போகிற 120 பஸ்ஸு கூட இப்போ கூடுதலாக 75 பஸ்ஸு வந்து இயக்கியிருக்காங்க. இது எல்லாமே பொதுமக்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்.